ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மீல் மேக்கர் வச்சு நல்லா சுவையான பக்கோடா. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா அருமையாக இருக்கும். எண்ணெய் வந்து இருக்கவே இருக்காது, ரொம்ப அருமையாக இருக்கும். வே வேணும் இது கூடவே ஃப்ரை ரைஸாகவும் இதை வந்து மாற்றிக்கலாம். Two in one recipe and snack தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
Friends, welcome to Amudha kitchen. இன்றைக்கி மீல் மேக்கர் வச்சு நம்ம அருமையான ஒரு ஃப்ரை ரைஸ் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இது mini meal maker. Half an hour நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. செய்யறதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுருங்க. இது போல் நல்லா ட்ரையாக இருக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் மசாலா என்னென்னு பார்த்துடலாம். அரை டீஸ்பூன் தனியா, தனியா தனியாக விற்கிது பாருங்கள், அது தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், அரிசி மாவு பச்சரிசி மாவு பேக்கெட்டில் வருது பாருங்கள், அதுவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். கார்ன் மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது கால் துண்டு இஞ்சி, ஒரு எட்டு பல்லு பூண்டு நல்லா வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அம்மியில் அரைச்சி வச்சுருக்கேன். தாளிக்க கடுகு, சீரகம் கால் கால் சிட்டிகை வந்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சு விடுறதுக்கு டேஸ்ட்டுக்காக. எலுமிச்சம்பழம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயிர் இருந்தால் கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. ஓகே, இது எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பைண்ட் ஆகிறதுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா கல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். சால்ட் வந்து நம்ம சேர்க்கும்போது மீல் மேக்கர் நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கலாம். இரநூறு கிராம் ரைஸ் நல்லா வடித்து ஆற விட்டு வச்சுருக்கேன். இதையும் வந்து அந்த இரநூறு கிராம் ரைஸுக்கு தேவையானது ரெண்டு கைப்பிடி அளவு மினி மீல் மேக்கர் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதையும் நல்லா கைகளால் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது ஃபைனலாக நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு வந்து தண்ணி லைட்டாக தெளித்து எந்த திட்டத்துக்கு நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய மாவானது நமக்கு பஜ்ஜி மாவு பதத்துக்கு விட கொஞ்சம் திக்காகவே இருக்கணும். அப்போ தான் நல்லா மீல் மேக்கரோடு நல்லா பைண்ட் ஆகி வரும். இப்போ இந்த ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய மீல் மேக்கரை இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து அந்த மசாலாவோடு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கைகளால் இது போல் கலந்து விட்டுடணும். ஒவ்வொரு மீல் மேக்கர்லேயும் நல்லா மசாலா பைண்ட் ஆகணும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிச்சுன்னா போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிட்டு இதில் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு நம்ம இதை பொரித்து எடுத்துடலாம். பொரித்து எடுத்துகிட்டு அஞ்சே நிமிஷத்தில் ஃப்ரை ரைஸ்க்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா ஊறட்டும். உப்பு காரம்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வானலில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு கல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த கடலை எண்ணெயில் நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கைகளால் கலந்து விட்டுட்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து போட்டுடலாம். அப்படியே மொத்தமாக போடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டு நல்லா பொன்னிறமாக நம்ம செவந்து வரட்டும்னு எடுக்கணும். மீடியத்தில் வச்சாதான் நமக்கு நல்லா பொன்னிறமாக வரும்.
நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷம் ஆனோடனே திருப்பி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் ஆனோடனே நான் திருப்பி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து நமக்கு மொறு மொறுன்னு சூப்பராக வந்து மீல் மேக்கர் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம் இதை. நல்லா வந்து கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்கள். மீதம் உள்ளதையும் எடுத்துடலாம். இந்த மீல் மேக்கர் ஃப்ரையை நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதுக்கும் நல்லா செட் ஆகும். நம்ம வடித்து ஆற விட்ட சாதத்தோடு நல்லா கலரி நம்ம வந்து சாப்பாடும் செஞ்சு கொடுக்கலாம். காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டாவது முறை போட்டிருக்கேன், இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த வானலில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதோட கடுகு சீரகம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த மீல் மேக்கர் ஃப்ரையை போட்டுட்டு ரைஸ் வடித்து ஆற விட்ட சாதத்தை அதில் போட்டு கொஞ்சமாக வந்து சால்ட் வந்து தூவிக்கலாம், ஒரு கால் சிட்டிக்கு அளவுக்கு. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய காரமானது நமக்கு குறைவாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா சுவையான ஆரோக்கியமான meal maker fry rice ready ஆயிடுச்சு பாருங்கள். சால்ட்டு கொஞ்சமாக தூவியாச்சு, ஃப்ரை பண்ணி எடுத்த மீல் மேக்கரும் போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனை தட்டி விட்டீங்கன்னா டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Friends, bye, thank you.